ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் T N P S C exam எழுத போகிறவங்களுக்கான முக்கியமான பொது அறிவு கேள்வி பதில்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கட்டாயமாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் எனி குரூப், அதாவது குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி, டூ ஆர் ஃபோர், நீங்கள் எது வந்து நீங்கள் எழுத போகிறீங்க அப்படின்னாலும் கட்டாயமாக உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் காமனாக வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கட்டாயமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீ டைமில் அதை பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து தேவைப்படும். சரிங்களா? எக்ஸாம் டைம் ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஸோ அதுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை தந்த நாடு எது? முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை தந்த நாடு எது அப்படின்னா New Zealand. Okay, New Zealand. And second one, தண்ணீரில் இருக்கும் ஆக்சிஜனின் அளவு என்ன? தண்ணீரில் இருக்கும், அதாவது வாட்டரில் இருக்கும் ஆக்சிஜனின் அளவு என்ன? Eighty nine percentage. Okay, and next வந்துட்டு பாரத ரத்னா விருது முதன் முதலாக யாருக்கு வழங்கப்பட்டது? பாரத ரத்னா விருது முதன் முதலாக யாருக்கு வழங்கப்பட்டது? அதுக்கான ஆன்சர் ராஜாஜி. ஓகே, பாரத ரத்னா விருது முதல் முதலாக யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா ராஜாஜி. ஓகே, அண்ட் வந்து எந்த கிரகத்தில் தொடர்ந்து இரநூத்தி ஐம்பது நாட்கள் பகலாகவே இருக்கும்? எந்த கிரகத்தில், ஓகேங்களா, செவ்வாயா புதனா அப்படின்றதுக்கு எந்த கிரகத்தில் தொடர்ந்து இரநூத்தி ஐம்பது நாட்கள் பகலாக இருக்கும் அப்படின்னா செவ்வாய் கிரகத்தில் தான் இரநூத்தி ஐம்பது நாட்கள் வந்து தொடர்ந்து பகலாக இருக்கும், செவ்வாய். அண்ட் அடுத்ததாக போக்குவரத்துக்கென காவலர்களே இல்லாத நாடு எது? ஓகேங்களா, போக்குவரத்துக்கென காவலர்களே இல்லாத நாடு எது அப்படின்னா New Zealand. Okay, New Zealand. And அடுத்ததாக விலை உயர்ந்த உலோகம் எது? விலை உயர்ந்த உலோகம் எது? பிளாட்டினம். பிளாட்டினம். விட்டமின் பி அதிகமாக காணப்படும் பொருள் எது? Apple. Apple. And next one is விண்வெளியில் வைரம் தயாரித்த முதல் நாடு எது? ஜப்பான். விண்வெளியில் வைரம் தயாரித்த முதல் நாடு எது அப்படின்னா ஜப்பான். ஓகே, அண்ட் வந்து கடலில் கலக்காத பெரிய நதி எது? கடலில் வந்து மிங்கிளாகாத நதி நதி எது அப்படின்னா யமுனை. ஓகே, யமுனை. அண்ட் அடுத்ததாக பாம்பு முட்டைக்கு ஒரு அதிசய சக்தி உண்டு, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து இடப்பட்ட பின்னர் பெரியதாகும். அதாவது முட்டையிட்ட பின்னர் வந்து பாம்புடைய முட்டை கொஞ்சம் பெருசாகுமாமா. ஸோ அதுதான் ஒரு அதிசய சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அண்ட் அடுத்ததாக இந்தியாவின் முதல் பெண் முதல்வர் யார்? இந்தியாவுடைய முதல் பெண் முதல்வர் யார் அப்படின்னா சுஜிதா கிரிபாலனி. சுஜிதா கிரிபாலனி. ஓகே, அண்ட் அடுத்ததாக நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சில சிம்பிளான கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம், ஆன்சருமே பார்த்துருக்கோம். ஸோ கட்டாயமாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். So thank you friends, thank you for வாட்சிங்.